சிறகடிக்க ஆசை சீரியல்ல அடுத்து வர எபிசோட்ல என்ன மாதிரியான ட்விஸ்டெல்லாம் இருக்க போகுதுங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். மீனா வந்து கேட்டதும் முத்து வந்து நடந்த விஷயத்தை எல்லாமே சொல்கிறாங்க. நானும் என் அம்மா கூட அவ்வளோ சந்தோஷமாக தான் இருந்தேன். என் அம்மாவுக்கு நானும் அவ்வளோ பிடிக்கும். என் அம்மா ஏன்னா அந்த அளவுக்கு கை தாங்கலாக வந்து அப்படி வந்து பாசமாக பார்த்துப்பாங்க. மனோஜை பிடிக்கும், இருந்தாலும் என்ன ரொம்ப ரொம்பவே பிடிக்கும். முத்து முத்துன்னு சொல்லிட்டு அவ்வளோ உயிரை விடுவாங்க. எனக்கு இது எல்லாமே சின்ன வயசில் நடந்தது. அந்த ஒரு கெட்ட கசப்பான ஒரு செயல் நடக்காததுக்கு முன்னாடி நடந்த விஷயம். அதுக்கப்புறம் என்னங்க ஆச்சுன்னு சொல்கிறாங்க. என்னுடைய அண்ணன் இருக்கான் பாரு, அவன் வந்து ஒரு பையனை வந்து விளையாடிட்டு இருக்கும்போது கீழே தள்ளி விட்டுட்டான். அந்த பையன் இறந்து போச்சு. கடைசியில் அந்த பழியை தூக்கி என் மேலே போட்டுட்டான். என் அம்மாவுக்கு அந்த விஷயம் தெரிஞ்சதும் நீ இப்படிப்பட்ட கேவலமானவனாடான்னு சொல்லி என்னை அப்பா வெறுத்து ஒதுக்க ஆரம்பிச்சவங்க தான் இப்போ வரையும் ஒதுக்கிட்டு இருக்காங்க. எங்க இந்த விஷயத்த நீங்கள் அத்தை கிட்ட சொல்லியிருந்தா அத்தை கண்டிப்பாக கோவப்பட்டிருக்க மாட்டாங்க இல்லை, அப்பா தான் இந்த விஷயத்த வந்து சொல்ல வேண்டாம்னு சொல்லி என்கிட்ட சத்தியம் வாங்கிக்கிட்டாரு. அதுக்கப்புறம் இந்த விஷயத்த நான் சொல்லலைன்றாங்க. இப்பவே போறேன், மாமா கிட்ட போயிட்டு நான் இதை கேட்காம விட மாட்டேன்னு சொல்லிட்டு கோவமா மீனா அங்கிருந்து கிளம்பி போறாங்க. இப்ப மீனா போயிட்டு என்ன கேட்க போறாங்க, அண்ணாமலை என்ன தீர்வு சொல்ல போறாங்க, விஜயா முத்துவை புரிஞ்சுப்பாங்களா இல்லையங்கிறத வரப்போற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.